ஹாய் கடல் மீனவன், இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த போட்டு வத்த வல்லம் அதை வந்து மர வேலை பார்க்குறவங்கள பற்றி என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெறும் மரப்பலகையில் போட்டு வல்லம் வத்த எல்லா பொருள்களும் செஞ்சுருவாங்க இவங்க.
அப்பு, நீங்க இந்த வேலைக்கு வந்து எத்தனை மணிக்கு வர்றீங்க, எத்தனை மணிக்கு போறீங்க, என்ன சம்பளம், இந்த வேலையில வந்து உங்களுக்கு சாப்பாடு போக்குவரத்து என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
அப்போ அப்படியே காலையில வருவோம். காலையில ஒரு ஏழரைக்கு ஏழே முக்காலுக்கு வருவோம்.
ஆ,
ஆஹ் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுப்பாங்க.
சரி.
காலையில ஒரு டீ, காலை சாப்பாடு, அதே மாதிரி மத்தியானம் சாப்பாடு, ஆஹ் மத்தியானம் சாயங்காலம் ஒரு டீ.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஆறரைக்கு ஆறு மணி அஞ்சே முக்கால் ஆறுக்கு எடுத்து வச்சிருவோம்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஏதோ கூட குறைவா வேலை நல்லா பார்க்கறத பொறுத்த அளவுக்கு கூட குறைய கொடுப்பாங்க.
சரிண்ணா சரிண்ணா
வேற ஒன்றும் இதுதான் கிடையாது. கொஞ்சம் வேலை கொஞ்சம் கஷ்டம்.
சரிண்ணா சரிண்ணா. இந்த உடச்சி வச்சிருக்காங்களா அந்த போட்டு?
கொஞ்சம்
அந்த போட்டு எப்படின்னா வேலை கஷ்டமா இருக்கு?
அந்த போட்டு அந்நியம் தேய்ச்சி வேலைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வரும்.
ஆ, சரி.
மூணு லட்ச ரூபா வரும். மூணு லட்ச ரூபா வந்தாலே நம்ம அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்து அவங்களுக்கு மொத்தம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகும்.
சரிண்ணா சரிண்ணா.
அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். ஆல்ட்ரேஷன் மட்டும் மேவாரத்தால் சும்மா சிம்பிளா ஃபுல்லா போட்டுக்கிட்டு வேலையை பார்த்து இறக்கி விட்டுருவோம்.
ஆ, சரி.